மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இக்கு இக்கு தக்காளி இக்கு கொக்கு இக்க முக்காலி இக்க முருக்கு இங்க இங்க சிங்கம் ఇంగు కూరంగు ఇచ్ ఇచ్ ఎలు మిచై ఇచ్ పచ్చై Shi Pachundi Itch Tachar Itch Neer Vilchi Inch ணக்கிளி இஞ்சு மஞ்சள் இஞ்சு அஞ்சல் பெட்டி ตั้อิดสัตยอิดออกตกมอิดัตต

Hinder! Korranda! Cool p ini im im palamu im bambaram im அரும்பு இம் மரம் இம் மாம்பழம் இம் அம்மா இம் Erumbu Ie Ie e. Mangai Ie Ir Ilanir Ir Ver Ir Asirier അണിൽ ഊതം செவ்வந்தி இவ்வு செவ்வாழை இவ்வு ஜவ்வரிசி இவ் செவ்வானம் இல்

コーヒー。<laughs> cool. இர் கடற்கரை இர் காச்சாலை இர் நாற்று